ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், அன்பு கருணை இருந்தா நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனா இப்ப நீங்க ஒரு கர்மம் செய்றீங்க, அதாவது சில பேருக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு வச்சுப்போமே, இந்த கர்மம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞானம்ன்றது நிச்சயமா இருக்கணும். ஞானம் இல்லாம நீங்க ஒரு ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னா அது வேஸ்ட், அது பேர் ஹெல்ப் பண்ணி எடுத்துக்க முடியாதான். இப்ப எக்ஸாம்பிள், உங்க ரோட்ல வந்து பிச்சை எடுக்கிறாங்க, நீங்க வந்து பாவம் பார்த்து பிச்சை போடுறீங்க. ஆனா உண்மையான நோக்கம் அவங்க எதுக்காக பிச்சை எடுக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த காசை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? சோ சப்போஸ் அந்த காசை வச்சு அவங்க தண்ணி அடிச்சாலோ இல்ல அதை வச்சு வேற ஏதாவது ஒரு மோசமான நிலைக்கு அவங்க போனாலோ அந்த கர்மம் உங்களை தான் வந்து சேரும். அப்போ நீங்க ஒரு உதவி செய்யறீங்க அப்படின்னா உண்மையாவே அந்த உதவி அந்த இடத்துல அவங்களுக்கு தேவைப்படுதா, அது நியாயமான தர்மமான ஒரு விஷயமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க உதவி செய்யும் போது அந்த உதவியை உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். அறியாம செய்யற உதவி கூட உங்களை தான் சங்கடத்துல ஆழ்த்தும். இப்ப எக்ஸாம்பிள் நினைச்சு பாருங்க, கடவுளுக்கு அவ்வளவு கருணை இருக்கு, கருணையா இருக்கணும்னு சொல்றவருக்கு கருணை இருக்காதா? அப்போ இந்த உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் நடக்குது, கடவுள் ஏன் பாத்துக்கிட்டு இருக்காரு? உதவி செய்ய வேண்டியது தானே. ஏன்னா இறைவனுக்கு தெரியும் எந்த இடத்துல உதவி செய்யணும், எந்த இடத்துல வேடிக்கை பார்க்கணும்னு. ஏன்னா அவன் ஞானத்தை கத்துக்கிட்டு இருக்கான். ஞானத்தை கத்துக்கிற இடத்துல என்னென்ன உதவி செய்யறது? ஆனா இறைவனை கூப்பிட்டா நிச்சயமா உதவுவாரு. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல அடிபடுது, அந்த ஞானம் அது கத்துக்கிட்டு இருக்கு. இறைவன் ஓடி வந்து ஏன் தூக்கலன்னு கேட்க கூடாது. அந்த இடத்துல விழுந்து அதுக்கு அடிபட்டா மட்டும்தான் இன்னொருத்தவங்களும் அந்த மாதிரி நம்ம தள்ளி விடக் கூடாது, இந்த இடத்துல இனிமேல் இப்படி நடக்க கூடாதுன்ற அறிவெல்லாம் அது கத்துக்குது இல்ல. அப்போ நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் ஏதோ ஒரு ஞானத்தை நம்ம கத்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால இறைவன் வேடிக்கை பாக்குறாரு அப்படின்னா நம்ம ஞானத்தை கத்துக்கிறத பாக்குறாருன்னு அர்த்தம். உடனே அவருக்கு கருணை இருக்குன்றதால ஓடி வந்து உதவி செய்யல, கூப்பிட்டா செய்வார்தான் இல்லைன்னு சொல்ல, பட் நம்ம நிறைய கத்துக்கணும்னு தான் அவர் எதிர்பார்ப்பாரு. அந்த மாதிரி முதல்ல அந்த ஞானம் இருக்கணும். ஞானம் இருந்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த கர்மம் செஞ்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.